ஹர ஹர சங்கர ஜெய் ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர மகாபாரதத்தின் இறுதி கட்டம் பீஷ்மர் அம்பு படுக்கையில் மரணத்தை எதிர்நோக்கி படுத்திருக்கின்றார் கர்ணனும் வஞ்சனையால் கொல்லப்படுகின்றான் குந்தி தேவி கர்ணனை மகனே என்று அழைத்து துக்கம் அனுஷ்டிக்கிறாள் கர்ணனுடைய மனைவியும் அவன் உடல் மேல் விழுந்து கதறுகிறாள் இவர்களோடு இன்னொரு பெண்மணியும் கர்ணனுக்காக அழுகின்றாள் இதை கண்ட தர்மபுத்திரர் கிருஷ்ணனை பார்த்து இவள் யார் இவள் ஏன் அழுகிறாள் என்று கேட்டார் அதற்கு கிருஷ்ணர் இவள் தர்மதேவதை இனி உலகில் தர்மமே இருக்கப் போவதில்லை தர்மம் செய்வதற்கென்றே பிறந்தவன் கர்ணன் அவனே போய்விட்ட பிறகு பூமியில் எனக்கென்ன வேலை என்று உலகை விட்டு போகிறாள் அவள் என்றார் தர்மபூத்திரரை பயம் சூழ்ந்து கொண்டது காரணம் பாண்டவர்களுடைய பேரனான ஜென்மமே ஜெயன் ஆளும்போது இந்த நாட்டில் தர்மம் இருக்காதென்ற பயம்தான் அது தர்மம் மீண்டும் செழிக்க வேண்டுமென்றால் என்ன செய்ய வேண்டும் என்று பரந்தாமனை தர்மன் கேட்க பரந்தாமனோ அம்பு படுக்கையில் படித்திருக்கும் பீஷ்மரை போய்க்கேள் என்று சொன்னார் பீஷ்மரும் தர்ம தேவதை உலகை விட்டு சென்றதால் போகும் அவலங்களை சொல்கிறார் இனி உலகம் செழிப்புற்று விளங்காது தேசங்கள் ஒவ்வொன்றும் அநியாயமாக சண்டையிட்டு அழியும் அரசர்கள் நீதிமான்களாக இருக்க மாட்டார்கள் அவர்களிடம் பணிபுரியும் அமைச்சர்கள் முதல் பணியாட்கள் வரை ஊழல் செய்து மக்களை வாட்டி வதைத்து தவறான வழியில் தனம் சேர்ப்பார்கள் அரசனிடம் நல்லவற்றிற்கு நீதி கிடைக்காது குருமார்கள் தங்கள் சீடர்களுக்கு ஒழுங்காக பாடம் சொல்லி கொடுக்க மாட்டார்கள் சீடர்களும் ஒழுங்காக படிக்க மாட்டார்கள் படித்தவன் சூதும் வாதும் செய்வான் மழை பெய்யாது நிலங்கள் விளைச்சலை கொடுக்காது பஞ்சமும் பட்டினியும் தலைவிரித்தாடும் கணவன்மார்கள் தங்கள் மனைவியை சரிவர காப்பாற்ற மாட்டார்கள் மனைவிமார்களும் பதிவிரதையாக இருக்க மாட்டார்கள் இவர்களின் குழந்தைகள் தவறான வழியில் நடக்கும் இப்படி பீஷ்மர் சொல்ல சொல்ல பாண்டவர்கள் பயந்தார்கள் இதிலிருந்து தங்கள் சந்ததியினர் தப்பிப்பது எப்படி என்று கேட்டார்கள் அதை ஸ்ரீகிருஷ்ணனே சொல்லுவார் என்று பீஷ்மர் கைகாட்ட கிருஷ்ணனோ நீங்கள் பிதாமகர் நான் சொல்வதை விட உங்கள் நாவிலிருந்து நல்ல வார்த்தைகள் புறப்படட்டும் என்று சொன்னார் அப்போது புறப்பட்டவைதான் ஸ்ரீ விஷ்ணு சகசிரநாமம் அதாவது எம்பெருமான் ஸ்ரீமத் நாராயணனை ஆயிரம் பெயர் சொல்லி அர்ச்சித்து அவன் மனம் குளிர வேண்டினால் தர்மம் மீண்டும் தழைக்கும் என்பதுதான் விஷ்ணு சகசிரநாமத்தின் மகிமை பகவானுக்கு ஆயிரம் பெயர்கள் உண்டா என்று நாம் வியப்படையலாம் சாதாரண மனிதனாகிய நமக்கே பாலசுப்பிரமணியன் என்று பெயர் வைத்தால் பாலா பாலு சுப்பிரமணி மணி மணியன் என்று பல பெயர்களால் அழைக்கும்போது போது பகவானுக்கு ஆயிரம் பெயர்கள் இருக்காதா என்ன இந்த ஆயிரம் பெயர்களை சொல்லி பகவானை வேண்டினால் கொஞ்சமாவது தர்மம் பிழைக்கும் என்பது பீஷ்மர் வாக்கு உடனே பார்வதி தேவிக்கு சந்தேகம் வந்துவிட்டது அவள் சர்வேஸ்வரனான தன் கணவனை பார்த்து சுவாமி இது எப்படி சாத்தியமாகும் ஆயிரம் நாமங்கள் சொல்லி அதனால் தர்மம் தழைக்கும் என்றால் இந்த நாமங்களை பண்டிதர்களால் சொல்ல முடியலாம் படிக்காதவர்கள் சொல்ல முடியலாம் ஆனால் படிக்காத ஒருவன் தர்மம் தழைக்க வேண்டும் என்பதற்காக ஆயிரம் பெயர்களை நிறைவில் வைத்துக்கொண்டு சொல்ல முடியுமா என்று கேட்டாள் ஈஸ்வரன் புன்னகைத்தார் தேவி நீ சொல்வது சரிதான் ஏது மரியாதை ஒருவன் ஆயிரம் பெயர் சொல்லி திருநாமங்களை வேண்டுவது நடக்காத காரியம்தான் ஆனால் அதற்கு ஒரு வழி உண்டு ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹசிர நாம தத்துயம் ராமநாம வராணனே மூன்று முறை சொன்னால் போதும் சஹசிரநாமம் சொன்ன பலனை அடையலாம் என்று பார்வதி தேவியின் சந்தேகத்தை நிவர்த்தி செய்தார் ஈஸ்வரன் சரி இப்படி செய்தால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் என்று கேட்கலாம் மரா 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 என்று சொல்லியே நாமத்தை உச்சரித்த வேடனும் திருடனமாக இருந்தவனே வால்மீகி மகர்ஷியாக உயரவில்லையா அதுதான் ஸ்ரீராம மகிமை மேலும் விஷ்ணு சகசிரநாமத்தை யார் வேண்டுமானாலும் சொல்லலாம் ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் என்ற அனைவரும் அனைத்து இனத்தை சேர்ந்தவர்களும் சொல்லலாம் முழு மனதோடு பகவானை சரணாகதி அடைந்ததால் பலன்கள் அவன் தருவான் பிசாசுகள் அண்டாது வியாதிகள் அணுகாது வைத்தியர்கள் கைவிட்ட தீராத நோயும் தீரும் சுக பிரசவம் சரியாக நேரும் நோயாளிகளின் காதறியே அவர்கள் மனம் கேட்கும்படியாக சகசிரநாம பாராயணம் செய்வது மிக மிக உத்தமம் மேலும் தர்மங்கள் தழைக்கும் ஸ்ரீ ஆதிசங்கர பகவத் பாதார் ஸ்ரீ ராமானுஜர் தேசிகன் மத்வாச்சாரியார் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் போன்ற மகான்கள் ஸ்ரீ விஷ்ணு சகசிரநாமத்திற்கு மிக அருமையான பாஷ்யங்கள் எழுதியிருக்கிறார்கள் இதிலிருந்தே அதனுடைய பெருமை அறியலாம் சமஸ்கிருத மொழியை சரியாக உச்சரித்து சொல்ல வேண்டும் இல்லையேல் பாரத ரத்னமாய் விளங்கிய எம் எஸ் சுப்லக்ஷ்மி அவர்கள் இசைத்த மகாவிஷ்ணு சகசிரநாமம் ஒளி நாடாவியே குறைந்த கட்டையோ தினமும் காலையில் நமது வீடுகளில் ஒழிக்க செய்வதன் மூலம் நாம் சகல சௌபாகியங்களுடன் வாழலாம் பலருடைய வாழ்விலும் இப்படி கேட்டு நன்மைகள் விளைந்திருக்கின்றது நாம் அனைவரும் விஷ்ணு சகசிரநாமத்தை பாராயணம் செய்து விஷ்ணுவின் அருளை பெறுவோமாக ஹரஹர சங்கர ஜெய் ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர